அப்படிங்கிறப்ப அவர் அன்பரசன் பதில் சொல்லியிருக்க மாட்டார். பத்துங்கிறது இருபதுங்கும் போது வந்து இரண்டு பங்கு ஆகிறதுங்கிறது ஒரு என்னை எனக்கு கூட அது ஒரு தவறான செய்தியாக தான் படுது. அதனாலதான் அவர் மிஸ்லீடிங் சொல்றார். அடுத்ததாக Thiru Ravindran K Paul from Malaysia. அவர் வந்து துணைவன், துணைவன் தானே உங்களது, துணைவன்கிற ஒரு ஃபாண்ட் அண்ட் எடிட்டர் பண்ணி அந்த காலத்துல ஆரம்ப காலம் தொட்டு தமிழுக்கு வந்து மலேசியாவில் இது கொடுத்தவர், எழுத்துக்களை உருவாக்கியவர். மலேசியான்னு பார்க்கும்போது எனக்கு தெரிந்த ரெண்டு பேர் வந்து முத்து நெடுமாறன், அவரும் வந்து இந்த ஃபண்ட் பண்ணது அந்த காலத்துல இருந்து. அடுத்தது இவர், இந்த ரெண்டு பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அவர் வந்து Tamil தட்டச்சு மென்பொருளோட வடிவமைப்பும் அது எப்படி வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம தட்டச்சு பத்தி முன்னாடி ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. இப்போ வந்து அதோட தொடர்ச்சியா அதோட வளர்ச்சியை பத்தி அவர் பேசுவார்.
அவ்வளோ ஒழுங்காக வராதனால இங்கிலீஷும் தமிழும் கலந்து பேசுவேன். Okay, thank you. என் பேர் ரவி, நான் கோலம்பூர்லேருந்து வந்திருக்கேன். நான் செஞ்ச மென்பொருள் வந்து துணைவன் எண்பத்தி ஆறுலேருந்து செஞ்சுக்கிட்டு வரேன். போகிறதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லணும், இங்கிலீஷ்க்கு ஸ்விட்ச் பண்ணிடுறேன். This presentation is basically based on my personal experience. நான் சில டேட்லாம் இருக்குது, அது ஒழுங்காக பார்க்கல. யாரை நான் சந்திச்சிருக்கேன், எந்த கீபோர்டை பார்த்துருக்கேன், அந்த அடிப்படையில் தான் இது வருது. நான் பேச போகிறது வந்து நீங்கள் பிகினிங்லேருந்து Tamil கீபோர்டு இன்புட் சிஸ்டம்ல நிறைய மாற்றம் வந்திருக்கு. ஒரு ஏழு எட்டு புதுமையான கான்செப்ட் வந்து இந்த பத்து இருபது வருஷத்துல வந்திருக்கு. அந்த கான்செப்ட் எப்போ வந்தது, யார் செஞ்சாங்க, எப்படி வந்ததுன்னு அதுதான் இந்த அதுக்கு அதோட கன்க்ளூஷனும் அப்புறம் சொல்றேன். மொத சாஃப்ட்வேர் நான் பார்த்தது வந்து Singapore ல பார்த்தேன். பாரதி சாஃப்ட்வேர்னு Singapore ல வித்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கீபோர்ட்ல முதல்ல செய்யும் போது அதுல வந்து ரெமிங்டன் டைப்ரைட்டர் கீபோர்டு தான் அந்த சிஸ்டம்ல இருந்துச்சு. உங்களுக்கு ரெமிங்டன் டைப்ரைட்டர்ல பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் டைப் பண்ணது வந்து தா வந்து தா அடிக்கிறாங்க. ஆனா மீ முதல் அன்பு சொன்ன கொஞ்சம் சொல்லியிருந்தாரு, மீ அடிக்கிறதுக்கு வந்து கொக்கி அடிச்சுட்டு மா, இல்ல வந்து புள்ளி அடிச்சுட்டு லா, கோ வந்து தனியா காலு தா எல்லாம் தனியா போடுறது. ஸோ இந்த சிஸ்டம்ல தான் மொத சாஃப்ட்வேர் வந்துச்சு. நம்ம இது என்ன பார்க்குறோம்னா இந்த சிஸ்டம்ல வந்து விஷுவல், நம்ம கண்ணில் என்ன பார்க்குறோமோ அதை அடிக்கிறோம். அதுதான் முதல் கான்செப்ட் சாஃப்ட்வேர்ல வந்துச்சு. அது டைப்ரைட்டர் மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு எண்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சுல நான் கொஞ்சம் வேலை இல்லாத நேரத்துல கொஞ்சம் Tamil சாஃப்ட்வேர் எழுத தூங்கினேன். ஆனா எனக்கு வந்து Tamil தெரியாது, அவ்வளோ தெரியாது. எனக்கு டைப்ரைட்டரும் பார்த்தது இல்லை. நான் என்ன மேத்தமெட்டிக்கல் சயின்டிபிக் கான்செப்ட்ல பார்த்தேன். எனக்கு பார்த்தேன் Tamil நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரிக்ஸ், உயிரெழுத்து மேல உயிர்மெய் எழுத்து. அதனால என்ன எனக்கு தோணுது, சரி முப்பது கீழே எப்படி இருநூத்தி நாற்பத்தி ஏழு போடுறதுன்னு. அதனால இந்த ஃபொனட்டிக் கான்செப்ட் நான் போட்டேன். அது தோணுனது வந்து ஃபொனட்டிக் கான்செப்ட் வந்து மெய் உயிர் அடிச்சா உயிர்மெய். அங்க மா வந்து மெய் இல்லை, ஆனா பேச்சுக்கு மெய்ன்னு சொல்றேன். மா அடிச்சு டி அடிச்சா மீ, தா அடிச்சு ஓ அடிச்சா து மூணு. இது வந்து எண்பத்தி ஆறுல முதல் கான்செப்ட் இது செஞ்சேன். இது செய்தோன்னே மலேசியால அவ்வளோ ஆர்வம் இல்லை. ஆனா ஒண்ணு சொல்லணும், சிங்கப்பூர்னால நிறைய முன்னே முன்னேற்றம் வந்துச்சு. காரணம் வந்து அவங்க அந்த நெட்வொர்க்கிங், அங்க teacher networking, education system networking வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் சிங்கப்பூர்ல போய் காட்டினேன். முதல் இவர் என்ன தினப்பன் கிட்ட தான் காட்டினேன். உடனே கோவிந்தசாமி, முத்தையா இருக்கிற ஒரு இருபது பேர் அரை மணி நேரத்தை கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்ப இருந்த கீபோர்டு, முதல் கீபோர்டு, என்னோட ஃபொனேட்டிக் கீபோர்டு வந்து இப்படி இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது வந்து காங்கா சனியா டானா தானா அதுதான் தெரியும் மனப்பாடத்துல. ஸோ கியூ பாருங்க, லெஃப்ட் ரைட்ல வந்து காங்கா சானியா டானா தானான்னு போய் போயிட்டு வருது. ரைட் ஹேண்ட் சைட்ல கொஞ்சம் வந்து ஏ ஏ ஓ ஓன்னு கொஞ்சம் நான் செஞ்சு வச்சுட்டேன். ஆனா இப்ப வந்து அவங்க கிட்ட காட்டும் போது நா கோவிந்தசாமி கூட நிறைய தொடர்பு இருந்துச்சு. அவரது இதான் முதல் தர அவர் வந்து ஃபொனட்டிக் கீபோர்ட் பார்த்ததுனால அவருக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. அவர் என்கிட்ட சொன்னாரு, சரி இது கொஞ்சம் டைப் பண்ணது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஏன் நம்ம இன்னொரு கூட எஃபிஷியன்டா நம்ம ஒரு கீபோர்ட் செய்யலாமே, தயாரிக்கலாமே. ஸோ அவர் வந்து சிங்கப்பூர்ல ஆராய்ச்சி பண்ணா, நான் திருப்பி மலேசியால போய் நான் போய் ஆராய்ச்சி பண்ணேன். அந்த நேரத்துல என்ன நடந்துச்சுன்னா, இதுதான் ஃப்ரீக்வன்சி சார்ட். முதல்ல கொஞ்சம் பேசியிருந்தாங்க, இதுல பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா கூட உள்ள கீ பாய்க்கிறது வந்து அக்கு புள்ளி புள்ளி தான் கூட. அதோட அப்போ பார்க்கலாம், ஊ வரிசை கொஞ்சம், இ வரிசை seven point percent, seven point eight percent. ஆனா புள்ளி வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கூட. மெய் எழுத்துல வந்து இதுதான் ஃப்ரீக்வன்சி அனாலிசிஸ். கா தான் கூட, அப்புறம் கா தா டா பா மா அதெல்லாம் கூட வருது. நான் அந்த டிசைன் செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபொனட்டிக் முதல் செய்யும்போது நான் பார்த்தேன் கா தா டாமா எல்லாம் இருக்கு, கசட தப்பரெல்லாம் இருக்கு, கூட ஒரு நான் செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் அது இருக்கு. ஸோ என்னோட கான்செப்ட் என்ன வந்துச்சுன்னா, இதான் முதல் திறமின் ஃபொனட்டிக் கீபோர்டு வந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா நடு வரிசையில வந்து லெஃப்ட்ல கசட தவிர மேல ஏறல வரல, கீழே கணின நவன. அப்பனா கான்செப்ட் மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு, ஆனாலும் எஃபிஷியண்டா இருக்கு. காரணம் வந்து நீங்க நடுவுல பாத்தீங்கன்னா அந்த கூட உள்ள ஃப்ரீக்வன்சி கா டா பா எல்லாம் நடுவுல இருக்கு, அதனால அதுவும் இருக்கு. ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து ஆ இ உ அக்கு, இங்க பாருங்க செமிகோலன் எல் கே ஜே பார்த்தா ஆ இ உ அக்கு, அந்த நாலு க நான் கணக்கு பண்ணி பார்த்தேன் இந்த ரிசர்ச். இந்த நாலு ஃபிங்கரு இங்க ஹோம் கீ, இங்க ஹோம் கீ போட்டா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல உள்ள Tamil எழுத்து இதை எடுக்காம அடிக்கிறான் இந்த நாலு நவராம அந்த ஃப்ரீக்வன்சினால. ஸோ அது ரொம்ப எஃபிஷியன்டா இருந்துச்சு. அதே நேரத்துல இன்னொரு ஒரு கான்செப்ட் எனக்கு வந்து தமிழ்ல பார்த்தா எனக்கு லெஃப்ட்ல இருந்து ரைட்டு தான் தோணுது. கா அடிச்சுட்டு கா போட்டுட்டு இ லெஃப்ட் ரைட் அப்படிதான் போகுது. அதனால தான் என்னோட வந்து கீபோர்டு வந்து லெஃப்ட்ல மெய் எழுத்து, ரைட்ல உயிர் எழுத்து. ஆனா அதே நேரத்துல கோவிந்தசாமி செய்தது வந்து இது செஞ்சார். அப்ப வந்து ஐ Singapore கீபோர்டுன்னு சொன்னாங்க, இப்போ வந்து கணின்னு சொல்றாங்க. அவர் வந்து கேள்விப்பட்டேன், இது இவரை சந்திச்சது இல்லை, மோகன் தம்பின்னு ஒரு தேவநாகரி கீபோர்டு ஃபொனட்டிக்ல செஞ்சிருந்தாங்க. அவர் வந்து ரைட் லெஃப்ட்ல செஞ்சதுனால அவர் அந்த கான்செப்ட் ஃபாலோ பண்ணி இப்படி செஞ்சாரு. இதான் ஃப்ரீக்வன்சி வந்து எஃபிஷியன்ட். இப்ப நடுவில் வந்து ஆ உ வருது, டா பா வருது. ஆனா அவர் செய்யும் போது ஒரு சின்ன மிஸ்டேக் செஞ்சுட்டாரு. புள்ளி வந்து ஜில நிக்குது, புள்ளி வந்து ஹெச்ல இருந்திருக்கணும். காரணம் வந்து அவரு கணியன் கீபோர்டு மொதல் ஆள் பார்த்தது வந்து நான் தான். காரணம் வந்து நம்ம ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணிக்கிட்டு எல்லாம் செஞ்சிருந்தோம். அவர் வந்து அந்த ஹோம் கீ வந்து ஜிஹெச்ஜேகேன்னு நினைச்சிட்டாரு. ஆக்சுவலி நம்ம ஹோம் இல்ல லெஃப்ட்ல வந்து எஸ்டிஎஃப்ஜி தான் ஹோம் கீன்னு நினைச்சிட்டாரு. ஆக்சுவலி நம்ம இங்கிலீஷ்ல வந்து ஹோம் கீ வந்து ஏஎஸ்டிஎஃப், அதனாலதான் அவர் புள்ளி அங்க போட்டாரு. இது ஆனோன்னா அது எஃபிஷியன்டா ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த நேரம் தான் இந்த இணையம் வந்து தோங்குச்சு, Tamil நெட்டு இதெல்லாம் தோங்குனதுனால இன்டர்நேஷனல்ல வந்து நிறைய டிஸ்கஷன் தோங்குனது. அந்த தோங்குன நேரத்துல வந்து அப்ப Tamil நைன்டி செவன் ஒரு முதல் Tamil இன்டர்நெட் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்தது. அப்ப நிறைய டிஸ்கஷன் இருக்கும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒரு கீபோர்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஏறக்குறைய இதே கான்செப்ட் தான். அந்த கீபோர்டு வந்து எங்க இருக்குன்னு சில பேர் இப்ப கூட பாய்க்கிறாங்க அந்த கீபோர்டு. அந்த கீபோர்டு வந்து இப்படி டிஎன்சி Tamil நைன்டி செவன் லேவான்னு சொல்லுவோம். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த புள்ளி வந்து எஃப்க்கு வந்துருச்சு. இந்த கீபோர்டு வந்து அந்த கணியன் கீபோர்டுல உள்ள சில பிழைகளை கரெக்ட் பண்ணியிருக்கு. இது ரொம்ப அதோட எஃபிஷியன்டா செஞ்சிருக்காங்க. ஆனா சில காரணங்கள்னால அதை வித்ட்ரா பண்ணாங்க. அது அவங்க தான் சொல்லணும். இன்னொன்று வந்து இதே மாதிரி கீபோர்டு வந்து இன்னொரு இன்னொரு ஆளும் செஞ்சிருந்தார். மலேசியால உள்ளவர் நளினம்னு இருக்காரு, சிவகுருநாதன். அவரும் ஏறக்குறை எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் வந்து இதே டிசைன் தான், இது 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 மாதிரிதான் இருக்கும். ஆனா அவர் நினைச்சிட்டாரு இது வந்து காப்பி அடிச்சுட்டாங்கன்னு. அது ஆக்சுவலி உண்மை இல்லை. இந்த ஃப்ரீக்வன்சி அனாலிசிஸ் பார்த்தா வேற வழி இல்லை, இப்படிதான் வரணும், வேற வழி இல்லை. எங்க